எங்கள் தினசரி அப்பம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யுங்காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. சங்கீதம் நூற்றி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, சங்கீதம் நூத்தி ரெண்டு பதிமூன்றின் படி நீங்கள் தான் சீயோனாக இருக்கிறீர்கள். சீயோனுக்கு தயை செய்கிற காலம் வந்துவிட்டது. ஆண்டவரே, எனக்கு குறித்த நாள் வந்துவிட்டது என்று சத்தமிட்டு வாயை திறந்து சொல்லுங்கள். நீங்கள் வாயை திறந்து அந்த வார்த்தைகளை சொல்வதிலேயே ஒரு வல்லமை உண்டு. நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு இரக்கம் காட்டும் காலம் வந்துவிட்டது. நீங்கள் சொல்லுங்கள், இதோ குறித்த நாள் வந்துவிட்டது என்று. பிரியமானவர்களே, விழுந்து கிடக்கிற உங்கள் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வந்துவிட்டது. வறண்ட உங்கள் வாழ்க்கை ஆண்டவரின் ஆசி பெற்ற விளைநிலமாக மாறும் நாள் வந்துவிட்டது என்று விசுவாசியுங்கள். நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆமேன்.